ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை நம்பிக்கைவெல்லும். வாங்க பார்க்கலாம். ஒரு சிறுவன் குத்து சண்டை கற்றுக்க ஆசைப்படுறான். ஆனால் அவனுக்கு ஒரு விபத்தில் இடது கை மட்டும் போயிடுது. இருந்தாலுமே இந்த குறையை பொருள்படுத்தாமல் குரு ஒருத்தர் அவனுக்கு பயிற்சி கொடுக்க ஒத்துக்கிறாரு. தினமும் பயிற்சி கொடுக்குறாரு அந்த குரு. ஆனால் ஒரே ஒரு குத்து வித்தை தான் சொல்லி கொடுக்குறாரு. நான்கைந்து மாசங்கள் கடந்து போகுது. அப்பையும் அதே பயிற்சி தான். சிறுவனுக்கு ஒன்றுமே புரியலை. இருந்தாலுமே தொடர்ந்து பயிற்சி எடுத்துட்டு இருக்கான். ஒரு நாள் சிறுவன் குருவை பார்த்து கேட்கவே செஞ்சுட்டான், இந்த ஒரு குத்து தானா அப்படின்னு. ஆமா, உனக்கு இந்த ஒரு குத்து போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. நாட்கள் கடந்து போகுது. குரு சிறுவனை போட்டிக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஒரு கையோட வந்த சிறுவனை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஏளனமா நினைக்கிறாங்க. ஆனா அவங்க நினைச்சது தவறு. ஏன்னா வெற்றி சிறுவனுக்கு தான். தன்னை விட பலசாலிகள் எல்லாரையுமே ஆக்ரோஷமா எதிர்கொண்டு வீழ்த்திடுறான். சிறுவனுக்கும் அங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியம். எப்படி குருவே என்னால ஒரு கையை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு குத்து பயிற்சியை மட்டும் கத்துக்கிட்டு வெற்றி பெற முடிஞ்சது அப்படின்னு கேட்குறான். குரு சொல்றாரு, ரெண்டே காரணங்கள் தான். ஒன்று, நீ பயிற்சி செஞ்சது குத்து சண்டையிலே ரொம்ப கடினமான குத்து. ரெண்டாவது, இந்த குத்தை தடுக்க எதிர்த்து இருக்கிறவன் உன்னோட இடது கையை மடக்கணும், உன்கிட்ட தான் அது இல்லை இல்லை அப்படின்னு குரு சொல்றாரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் சிறுவன் குருவுக்கு ஆத்மார்த்தமா நன்றி சொல்றான். ஹாய் குடேஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே குறைகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அந்த குறைகளே நம்ம வெற்றிக்கு தடையாக இருக்கவே கூடாது. அந்த குறைகளை நம்ம நிறைகளாக ஆக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு நாளும் வெற்றி தான். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.